அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் பராக்கிரம சமுத்திர பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கு காணப்படுகின்ற வயல் நிலங்கள் எப்படி இருக்கின்றதை வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இதுதான் மக்களே பராக்கிரம சமுத்திர குளத்தினுடைய அணைக்கட்டு. இந்த இடங்களில் பாருங்கள், இந்த மரங்கள்லாம் எவ்வாறு இருக்கின்றது. அதிகமாக ஆலமரங்கள் தான் இந்த இடங்கள் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கால முற்று முழுதாக நெற்பயிற்சிகை செய்யப்படுகின்ற ஒரு இடம். பாருங்க மக்களே எப்படி இருக்கின்றத. பாருங்க மக்களே, முற்று முழுதாக பசுமை நிறைந்த ஒரு இடம். அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவான தென்னை மரங்களையும் காணக்கூடியதாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வீடும் காணப்படுகிறது. நம்ம பார்த்த வயல் நிலங்கள் இந்த பகுதிக்குள்ளாம் இருக்குது. பாருங்க மக்களே, இந்த இடத்து தான் நேரத்தோடையும் நம்ம பார்த்த நாம. இந்த இடத்தால் வயல் நிலத்துக்கு செல்கின்ற ஒரு சிறிய வாய்க்காலும் இருக்கு. அப்படியே தொடர்ந்து மக்களே குளக்கட்டு எப்படி இருக்கின்றதை வாங்க பார்க்கலாம்.
இந்த இடத்துல தான் இருந்த நம்ம வந்து நாம் பார்த்தீங்கன்னா இந்த தெரிகிற அணை தான் பராக்கிரம சமுத்திர அணை. பார்த்தீங்கன்னா மிகவும் பிரம்மாண்டமான ஒரு குளமாக இந்த குளம் காணப்படுகிறது. இந்த குளத்தினுடைய அணைக்கு அருகிலேயே இந்த அணையானது பாதுகாக்கின்ற நோக்கில் இவ்வாறான கருங்கற்கள் இடப்பட்டு இன்று வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது.